மூக்கு பொடைப்ப இருந்தா இப்படிதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஏதாவது வாங்க சொல்லி கை அரிச்சுட்டே இருக்கும் போல. வேற யாரையும் சொல்லல, என்னத்தான் சொல்றேன். என்ன ஆர்டர் பண்றதுன்னே தெரியாம meeshoல இருந்துட்டு இந்த பத்தி holder வந்துட்டு ஆர்டர் பண்ணி, சாதாரண holderல குத்தி வச்ச பத்தி எரியாதோ அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க. அன்னைக்கு ஒரு நாள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப எல்லாத்தையும் டிஃப்ரெண்டா ஃபேன்சியா வாங்கி வைக்கிறோமே, சரி இதையும் வாங்கிருவோமே அப்படின்னு தான் வாங்கினேன். பெரிய பெரிய கடைங்க, அப்புறம் ஷோரூம், அப்புறமா பெரிய கோவில் எல்லாம் இதை வச்சிருப்பாங்க. பாக்குறதுக்கு நல்லா ஃபேன்சியா இருக்கே அப்படின்னு ஆர்டர் பண்ணிட்டேன். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, பத்திய பொருத்தி உள்ள ஹோல்ட் பண்றதுக்கு ஹோல்டரும் கொடுத்திருக்காங்க. சாதாரண holder எப்படின்னா பத்தியில இருந்து விழுகிற ஆஷ் வந்துட்டு அப்படியே அசிங்கமா இருக்கும் அங்கங்க கொட்டி. ஆனா இந்த holderல வந்துட்டு ஆஷ் வந்துட்டு உள்ளே ஸ்டோர் ஆயிக்கிறோம். பத்திய பொருத்தி வச்ச உடனே அந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற எல்லா ஹோல் சைடுல இருந்தும் இந்த புகை வரும். பாக்குறதுக்கு அவ்வளவு கியூட்டா நீட்டா சூப்பரா இருந்துச்சு. இது வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் கொடுத்திருக்காங்க, காப்பர் கோட்டிங்ல. இதோட பிரைஸ் வந்துட்டு வெறும் 100 ருபீஸ் தான். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி. நம்ம கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயிலும் கருவேப்பிலை ஹேர் பேக்கும் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப்.